ஆக்டர் சிவகார்த்திகேயன் ஃபெஞ்சல் புயலுக்கு இப்போ 10 லட்சம் நிவாரணம் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் ரொம்பவே டாப் ஹீரோ லிஸ்ட்ல ஆட் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதுக்கடுத்ததா AR முருகதாஸோட படம், அடுத்ததா சுதா கொங்கராவோட புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள்ல இப்ப கமிட் ஆயிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் தமிழகத்தை ஃபெஞ்சல் புயல் ரொம்பவே உலுக்கி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சென்னைக்கு ரொம்பவே அருகாமையில இந்த புயல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒரு நிலையில தான் ஆல் ஓவர் தமிழ்நாடே இந்த டைம் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழகம் முழுக்க எங்க பார்த்தாலுமே தண்ணி இன்னும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு தமிழக அரசு நிறைய நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருந்தாலும் பல இடங்கள்ல தண்ணி இன்னும் போகல அப்படின்றதான் மக்களோட குறைபாடா இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தருணத்துல ஆக்டர் சிவகார்த்திகேயன் புயலுக்கு 10 லட்சம் நிவாரணம் வழங்கியிருக்காரு. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட தான் இந்த ஒரு செக்கை கொடுத்திருக்காரு. இந்த ஒரு போட்டோ இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல புயல் வெள்ளத்தால கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி டிபி சத்திரத்துல மழையால பாதிக்கப்பட்டவருக்கு விஜய் நிவாரணப் பொருட்களும் வழங்கினாரு தமிழக வெற்றி கழகத்தோட சார்புல. இந்த ஒரு தருணத்துலதான் இப்போ